நிச்சயமாகவே நல்ல முடிவை உங்கள் வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கிறார் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவு ஆசீர்வாதமாய் உங்களுக்கு நடந்து முடிய போகிறது நீதிமொழிகள் வீண் போகாது கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்து ஒரு ஆசீர்வாதமான காரியம் நடக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே கத்த நல்ல செய்தியை உன் காதல் கேட்க பண்ண போகிறார் குடும்பத்தின் ரட்சிப்பா சபையின் வளர்ச்சியா கடினமான காரியங்களில் தேவன் தருகிற உன்னதமான பதிலா இவைகளுக்காக நீங்கள் காத்துக்கொண்டு இருக்கிறீர்களோ கத்த தெளிவாய் சொல்கிறார் நிச்சயமாய் அது சமாதானமான முடிவாய் இருக்கும் அது ஆரோக்கியமான முடிவாய் இருக்கும் அது மேன்மையான முடிவாய் இருக்கும் பரவசப்பட்டு உள்ளம் அதிசயப்பட்டு பூரிக்கிற முடிவாய் இருக்கும் சத்துருக்கள் கூட ஆச்சரியப்படுகிற விதத்தில் வருகிற ஒரு முடிவாய் இருக்கும் நிச்சயமாகவே உங்கள் நம்பிக்கை வீண் போவதில்லை வேத வசனத்தின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை மீது வைத்திருக்கிற வைத்திருக்கிற நம்பிக்கை நம்பிக்கை ஒரு நாளும் வீண் தெளிவாய் வெளிப்படும் நிச்சயமான மரங்களை கொடுத்த தேவன் ஆபிரகாமுக்கு நிச்சயமான ஆசீர்வாதங்களை கொடுத்த தேவன் உங்களுக்கு இந்த நாளிலே உங்கள் நம்பிக்கையை கனப்படுத்தி நல்ல முடிவை எதிர்பார்த்திருக்கும் முடிவை அருளி உங்களை ஆசீர்வதிப்பார் கலங்காதருங்கள் ஜெனிப்புமா எங்களுக்கு நல்ல முடிவை தருகிற எங்கள் அன்பின் ஆண்டுமுறை இந்த காலை தியானத்தில் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல நல்ல பதில் இறங்குவது ஸ்தோத்திரம் நல்ல முடிவு வருவது ஸ்தோத்திரம் இன்றைக்கு ஆசீர்வாதம் துவங்குவது ஸ்தோத்திரம் இப்பொழுதே உடைய பிள்ளைகளுடைய உள்ளம் ஆறுதல் அடைவதற்காய் ஸ்தோத்திரம் சிவி நாமத்தில் ஆமி